ஓம் அகத்தீசாய நமக. இன்னைக்கு தவத்தில் இங்கே வந்து தங்கி இருந்து சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிற ஆனந்தன் தவத்தில் வந்து, இவர் தவத்தில் வந்து முதல்ல சடாச்சர சக்கரம் வந்து தோன்றியிருக்கு. ஆ? ஆ. சடாச்சர சக்கரம்னா எப்படி இருந்தது? ஆ, சரி சரி சரி. சடாச்சர சக்கரம் வந்து சுழண்டுக்கிட்டே காட்சி கொடுத்ததா அப்படி? ஆ. சரி, குண்டலி ஆற்றல் ஏறினதா உணர்ந்ததா சொல்லப்படுது. அப்புறம் அது திருப்பி அமர்ந்த
மறுபடியும் அமர்ந்ததுக்கப்புறம் மயில் காட்சி கொடுத்துச்சு.
மயில் காட்சி கொடுத்துருக்கு.
மயில் காட்சி கொடுத்துன்னா அதே நிலை மறுபடியும் ஆகி மறுபடியும் மூச்சு விடாத நிலையில் அப்படியே உட்காந்துருந்து எந்திரிக்க ரொம்ப இதாக பரவசமாக இருந்ததுங்க.
சரி சரி. அந்த பரவச நிலை, அந்த பேரானந்த நிலை, அதை ஏதோ அனுபவிச்சிருக்கிய.
ஆமாம். ஆமாம்.
அது ரெண்டு தடவை, ஒரு தடவை சடாச்சர சக்கரம், ரெண்டாவது தடவை மயில் காட்சி கொடுத்துருக்கு. குண்டலினி உச்சி வரைக்கும் ஏறி நின்றுருக்கு.
ஆமாம்.
அதை அகத்திய பெருமான்கிட்ட சமர்ப்பணம் செஞ்சு உங்கள் பையன் வந்து சபைக்கு வந்து இப்போ அகத்தியரை பார்த்துட்டு போகிறதுக்கு அனுமதி வாங்கணும்.
ஆமாம், ஏற்கனவே நம்ம பார்த்ததில் இந்த படிப்பு சரியாக ஏறல, பயந்த கோளாறு மாதிரி இருந்துச்சு. ஐயாவுடைய ஆகமப்படி வேலும் அகத்தியர் படமும் இந்த நேரம் பையில வச்சுருப்பாங்க ஐயா. எப்போவுமே வச்சுருப்பாங்க. தூங்கும்போது எந்திரிக்கும் போது எல்லா இடத்துலையுமே வச்சுருப்பாங்க ஐயா. அப்போ ஆசிரியர் வந்து சொல்லி படிக்க முடியல அவனால், கேள்விகளுக்கு படிக்க முடியல. அந்த கேள்வியில் பரீட்சையில் உட்காந்துட்டு வேலை எடுத்து அகத்தீசாய நம அகத்தீசாய சுற்றிக்கிட்டே இருந்திருக்கான். சுற்றி இருக்கும்போதே அவனுக்கு அந்த அந்த 5 கேள்விக்குரிய பதில் அப்படியே அவனுக்கு படமாக தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சவனை எழுதி வச்சுட்டான். அவங்க வாத்தியார் எனக்கு ஃபோன் பண்ணி, என்ன படிக்க மாட்டான் படிக்க மாட்டான்னு சொன்னீங்க, எப்படி படிக்கிறான், அவனை எப்படியா கொண்டு வந்துருங்க.
தேர்வு எழுதியவன் நான் தானே, நான் தானே.
அகத்தீசாய நம அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம,
தேர்வு எழுபவன், தேர்வு வைப்பவன், தேர்ந்தெடுக்கப்படுபவன், தேர்ச்சிக்கு உரியவன், அனைத்தும் யாம் தான் சிவமே என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம,
யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம.
அற்புதங்கள் நிறைவேற்றுகின்ற அற்புதமான இச்சபைதனிலே ஏற்புடைய நிலையாய் சிவசபையோடு ஒன்றிணைந்து ஒருங்காய் சித்தனோடு அமர்ந்து கிளை சபையின் முதல் கிளை சபை அமையப்பெற்ற அற்புதமான தளமதிலே ஏற்றமுட நிலையாய் அமர்ந்து திருமுருகனுடைய அவதார நிலையாக வாழ்ந்து வந்த அரங்க மகாதேசிகன் என்னும் அற்புத சித்தனோடு நற்தொடர்பிலிருந்து ஏற்றம் கொண்டு அம்மகாதேசிகன் மறைவு நிகழ்ந்த பின் அவன் வந்து அமர்ந்த அற்புத தளமதில் தானும் வந்து வாழும் குருவாக சிவமகா வாலை சித்தனை ஏற்று அமர்ந்திருக்கின்ற அந்நிலைக்கு சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நம, அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் சாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் என்பது பிரபஞ்ச மகா சபைதனிலே ஒவ்வொருவரும் உணர்ந்து வருகின்றார்கள். அவரவர்களுக்குரிய நிலைக்குரிய அத்தகைய ஆன்ம நிலைக்கேற்றவாறு உணர்கின்றார்கள். மூடா காட்சிகளாகவும் கண்மூடிய தவ கோலங்களிலும் அற்புதமான எங்கும் காணா அதிசய நிகழ்வுகள் இங்கு நடந்தேறுகின்றன என்பதற்கு இது போன்ற சீடர்கள் சான்று என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நீர் அமர்ந்த ஆனைமுகன் முன்பாக அமரச் செய்த அகத்தியன் ஆசிகளில் உணரச் செய்து அமரச் செய்த அற்புதமான தலமதிலே அகத்தியன் அனுமதி வழங்குகின்ற பொழுதே சரவணபவ அட்சரம் கீழ் இறங்கியதை அகத்தியன் கண்டதை கண்டாய் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனை நீர் கண்டாய், அகத்தியனோடு இணையாய் நின்றாய் என்றும் நல்லாசிகள் வழங்கி ஏற்றமுறை நடைபெற்ற அற்புதமான அத்துணை நிகழ்வுகளும் பாம்பாட்டி சித்தன் என்னும் சர்ப்ப சித்தன் உள்ளிருந்து தன் தவ குண்டலினியை மேலெழுப்பி காட்டுகின்ற அதிசய நிலை தவழ்கின்ற சபை இச்சபையில் நீர் கண்டாய் என்ற அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நமக.
உன் மகனுடைய அற்புதமான அத்தகைய நிலை மாறுதல் நிலை பெறுவதற்குரிய ஆசிகளை அகத்தியன் வழங்கி அவனுக்குள் இருக்கும் அத்தகைய திருவேல் மாற்று நிலை கொண்ட அத்துணை எண்ணங்களையும் வேறறுத்து உள்ளுக்குள் அவன் இகலோக நிலைக்குரிய அற்புதமான அத்தகைய தேர்வு நிலை எழுதிய எழுதுகோளாய் சிவமகா வாலைச்சித்தனின் செங்கோல் நின்றது என்ற அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சமகா இயல்பு சபை கொடிமரம் சிவமகா வாலைச்சித்தன் செங்கோலாய் உருப்பெற்று அது திருமுருக அத்தகைய வேல் பகிர்வு விழாதனில் பகிர்ந்த வேலாய் மாற்றம் பெற்று அது எழுதுகோளில் அமர்ந்தது என்று அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிகழ்வு நடந்தேறுகின்ற சூழல்தன் இனிவரும் காலங்களில் அத்துணையும் நல்நிகழ்வாய் நடந்தேறும் என்றும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி உமக்கும் மகவிற்கும் அற்புதமான பிரபஞ்ச மகா சபையினுடைய பேராற்றல் கொண்ட ஆசிகள் வழங்கி சபையோடு தொடர்பில் இருந்து அமர்ந்திருக்கின்ற உம்முடைய அத்தகைய நடவடிக்கைகள் நீர் சரணாகதி நிலைக்குள்ளிருந்து சித்தன் கூறுகின்ற அத்தகைய நிலைகளை கண்டுணர்ந்து வருகின்ற நிலைகளை அகத்தியனும் உற்று நோக்கி வருகின்றோம். உமக்கு நல்லாசி வழங்குகின்றோம். ஆகவே உன் தவ தடமதை இடம் மாற்றி அமர வைத்து தவம் கொடுத்த நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நம. ஓம்
அகத்தீசாய நம.
அற்புதங்கள் நிறைவேறுகின்ற சபைதனில் எத்தடத்தில் அமர்ந்த பொழுதும் அற்புதமான ஆற்றல் கிட்டும் இருந்த பொழுதும் இச்சீடனுடைய நிலைக்குள் சென்று அகத்தியனுக்குள் சிவம் உணர்த்திய உணர்வால் சிவமகா வாலைச்சித்தன் உணர்த்திய உணர்வால் யாம் அமர வைத்த தலம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அற்புதம் நிகழ்த்தும் சபைதனில் அதிசயம் நிகழ்ந்தேறும் இனி உன் வாழ்விலும் என்று நல்லாசி வழங்கி
ஓம்
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.